2024 நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட்டார் அன்புமணியின் மனைவி சௌமியா. அவரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அன்புமணி, பெண்களுக்கு பிரச்சனை என்றால் சௌமியா பத்திரகாளியாக மாறிவிடுவார். பெண்களுக்காக சௌமியா நிற்பார், நியாயம் கிடைக்கும் வரை ஓயமாட்டார். மக்களுக்காக ஐநா மன்றத்தில் குரல் கொடுத்த சௌமியா நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுக்க மாட்டாரா என்றார். அந்த சௌமியாவுக்கு பாமக மகளிர் அணி நிர்வாகிகள் கூட்டத்தில் இப்போது பெண்கள் பாதுகாப்பு திலகம் என்ற பட்டத்தை வழங்கியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம் அத்ராஸ் தலித் பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை, எழுத்தாளர் கௌரி லங்கேஷ் படுகொலை, யூபியில் இளம் பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்த பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங், மணிப்பூர் பாலியல் வன்முறைகள், மூதாட்டியின் வீட்டு வாசலில் சிறுநீர் கழித்த பாஜகவின் சண்முகம் சுப்பையா, குஜராத் பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் குற்றவாளிகளுக்கு பொது மன்னிப்பு, பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் சரண் சிங் மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொந்தரவு, சசிகலா புஷ்பாவுக்கு பாஜக நிர்வாகி பாலியல் சீண்டல், பாஜகவின் மேகாலயா ஆளுநர் சண்முகநாதன் மீது செக்ஸ் புகார், காஷ்மீர் சிறுமி ஆசிஃபாவை இந்துத்துவா கும்பல் கடத்தி கோவிலுக்குள் வைத்து பாலியல் வன்புணர்வு, புதுச்சேரியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து சாக்கடையில் சடலம். இத்தனை சம்பவங்கள் நடந்தபோது சௌமியா பத்திரக்காளி ஆனாரா? பெண்கள் பாதுகாப்பு திலகம் பட்டம் பெற சௌமியா தகுதியானவரா? மறக்காம கமெண்ட்டை வந்து சொல்லிட்டு போங்க.